வணக்கம். ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான இனிப்பு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள், ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செய்கிறதுக்கான இனிப்பு செய்கிறதுக்கான தேவையான பொருள் என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கேன்னா, அரிசி ஒரு கால் கப் எடுத்து வச்சுருக்கிறேன். கருப்பு உளுந்து ஒரு கால் கப் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் நாட்டு சர்க்கரை ஒரு முக்கால் கப் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து ஏலக்காய் ஒரு நாலு அஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ என்ன பண்ணுவோம், அரிசியும் உளுந்தும் இது நல்லா ஊற வச்சுக்கும். ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். இது ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செய்கிறது. எண்ணெயில் போட்டு அழகாக பொரித்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அரிசி ஊற வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது அரிசி போட்டுருவோம். அரிசி ஒரு கால் கப்பு போட்டிருக்கேன். அப்புறம் உளுந்து ஒரு கால் கப்பு போட்டிருக்கேன். கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். நல்ல ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல் கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன். இப்போ இதெல்லாம் போட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறோம். நல்லா ஊறிடுச்சு, நல்லா நைஸாக ஊறிடுச்சு. ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டேன். அவன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு இன்னும் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த அரிசி மாவு கூட இந்த தேங்காய் ஒரு ரெண்டு பீஸு துருவி வச்சுருக்கிறேன் கொஞ்சம். இப்போ அந்த தேங்காவும் இதெல்லாம் போட்டுக்க போகிறோம். இப்போது அரிசியை ஜாரில் போட்டுக்க போகிறோம். இப்போ அரிசி ஊறி இருக்கிற அரிசி இப்போ ஜாரில் போட்டுக்க போகிறோம். கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். அதே போல் ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமானது. இப்போ போட்டுட்டேன். இப்போ தேங்காய் துருவலையும் போட்டுக்கிறேன். கூடவே அந்த நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கிறேன். நாட்டு சர்க்கரை தூள் பண்ணி வச்சுருக்கிறது. நல்ல ஹெல்த்தியான இயற்கையான செஞ்சது நாட்டு சர்க்கரை. இது கூட நான் ஒரு நாலஞ்சு ஏலக்காய் போட்டுக்கிறேன். நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். நல்லா கொரகொரவாக நல்லா நைஸாகவும் அரைச்சிருக்கிறேன். கொஞ்சம் கொரகொரப்பாகவும் அரைச்சி எடுத்துருக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன் கொர கொரன்னு. அதே போல் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து சீரகமும் ஓமமும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ இது வாசனைக்காகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு இந்த ஓமமும் சீரகமும் போட்டிருக்கேன் கொஞ்சம் கொஞ்சம். ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும் இனிப்பு. இப்போ சுத்தமான செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ அந்த இனிப்பை ஊற்றிக்கிறேன், எண்ணெயில் ஊற்றிக்கிறேன். கடாயில் எண்ணெயில் வச்சா சூடாயிடுச்சு. இப்போ இதில் ஊற்றிக்கிறோம். ஹெல்த்தியான ஆரோக்கியமான சுவையான டேஸ்டான ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. இனிப்பு ஆப்பம் ஆரோக்கியமான சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் மிக்கம் இருந்தது.
இப்போ அந்த ஆப்பம் இனிப்பு ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துருவோம். ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான ஆப்பம் இனிப்பு. ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான கருப்பு இனிப்பு போட்டிருக்கேன். இனிப்பு ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான இனிப்பு ஆப்பம் பண்ணியிருக்கேன். ஹெல்த்தியாகவும் சுவையாகவும் டேஸ்ட்டாக ஆரோக்கியமானது. அதே போல் பார்த்தீங்கன்னா இது கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். அப்புறம் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். இனிப்புக்காக நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமானது. ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான இனிப்பு ஆப்பம் ரெடி. மிக மிக ஹெல்த்தியான இனிப்பு ஆப்பம் ரெடி.